தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் சார்ந்த நூல்களை படித்திட பன்மைவெளி வெளியீட்டகம். எஸ்பி பத்தின் கீழ் முப்பத்தி நான்கு, முதல் தளம், மூன்றாவது தெரு, முதல் பிரிவு, கே கே நகர், சென்னை. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஒன்பது நான்கு, மேலும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. அறிவை விரிவு செய்வோம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய வானதி சீனிவாசனுக்கான வாக்கு சேகரிப்பில் ஜிந்தகி கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில வாக்கு கேட்டவர்கள். முரசொலிமாறன் படத்தை போட்டு சென்னையில அங்கு மார்வாடிகள் அதிகமாக இருக்கக்கூடிய சவுகார்பேட்டை பகுதியில் ஹிந்தியில் துண்டறிக்கை அச்சடித்து வாக்கு கேட்டவர்கள் இந்த திராவிட இயக்கத்தவர்கள். மறந்து விடாதீர்கள். அன்றைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதி சொன்னார், இந்த மாநாட்டை நடத்திய மணியரசன் அவர்களுடைய பின்னால் அவருடைய நிழல் கூட செல்லாது என்றார். ஆனால் இன்றைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து நாம் அதை ஒரு மறு ஆய்வு செய்து பார்த்தோம் என்றால் கருணாநிதியுடைய கல்லறையின் மீது வரலாறு காரி துப்பிக் கொண்டிருக்கின்றது. மணியரசன் உருவாக்கிய தமிழ் தேசியம் என்கின்ற கருத்தியலின் பின்னால் தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். ஐயாயிரம் ஆண்டுகளமாக ரத்தத்தில் ஊறிப்போன அந்த ஆரிய அடிமைத்தனத்திற்கு எதிரான ஒரு எழுச்சி முழக்கத்தை தமிழ் வழியில் நாம் நம்முடைய கோவில்களில் வழிபாடு நடத்த வேண்டும், தமிழர்கள் வழிபாடு நடத்த வேண்டும். கோவில் கருவறை, கோவில் வேள்விச்சாலை, கோபுர கலசம் என்று எல்லா நிலைகளிலும் தமிழ் மந்திரங்கள் முழங்க வேண்டும் என்பதற்குரிய மாநாட்டை நடத்தியது தமிழ் தேசிய பேரியக்கம். தமிழ்நாடு அரசுக்கு வரி விதிக்கக்கூடிய அதிகாரம் இன்றி சேல்ஸ் டாக்ஸ் விற்பனை வரி இருந்தது. இன்றைக்கு அந்த அதிகாரம் கூட கிடையாது. எல்லாம் சரக்கு வரி, சேவை வரி என்று எல்லா அதிகாரங்களும் மத்திய அரசிடம் போயிட்டு இருந்தது. தமிழ்நாடு மாநிலங்களுடைய அதிகாரப்பட்டியலில் இருந்த கல்வி உரிமை இன்றைக்கு இந்திய அரசுடைய கைகளுக்கு போயிருக்கின்றது. இப்படி எல்லாவித அதிகாரத்தையும் இழந்துவிட்டு எந்த முதல்வர் பதவிக்கு, எந்த கண்காணி பதவிக்கு இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்தியாவை முழு கூட்டரசாக்குக, சர்வாதிகார ஆளுநர் பதவியை நீக்குக என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து கடந்த மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தஞ்சையில் நடைபெற்ற மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானங்களை வலியுறுத்தி தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் தமிழகம் முழுக்க பரப்புரை கருத்தரங்கங்களை நடத்தி வருகின்றோம். அதனுடைய நீட்சியாக இன்றைய தினம் திருச்சியில் நடைபெறுகின்ற இந்த கருத்தரங்கிற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய திருச்சி மாநகர செயலாளர் தோழர் வேக்கா இலக்கோன் அவர்களே, வரவேற்பு நிகழ்த்திய இனியன் அவர்களே, இந்த நிகழ்வில் சிறந்ததொரு பாவீச்சினை வழங்கி இந்த கூட்டரசு கோட்பாடு என்பதனுடைய மைய நீரோட்டத்தை விளக்கி பாவ பாவீச்சு நிகழ்த்திய தமிழ் கலை இலக்கிய பேரவையுடைய தலைவர், தலைமை செயற்குழு உறுப்பினர் தோழர் மூத்த கவித்தோன் அவர்களே, இந்த நிகழ்வில் இந்தியாவை முழு கூட்டரசு ஆக்குக என்கின்ற இயற்றப்பட்ட தீர்மானங்களுடைய விரிவான பதிவு தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளிவந்திருக்கின்றது. அந்த நூலினை பெற்றுக்கொள்ள வருகை புரிந்திருக்கக்கூடிய சு அருட்செல்வன், சுரேந்தர் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களே, கருத்துரை வழங்க வருகை புரிந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் க அருணபாரதி அவர்களே, இந்த நிகழ்வில் சிறப்புரை நிகழ்த்த வருகை புரிந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்துடைய பொதுச் செயலாளர், தமிழர் கண்ணோட்டம் இதழுடைய இணை ஆசிரியர் மரியாதைக்குரிய ஐயா வெங்கட்ராமன் அவர்களே, சிறப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, செங்கிப்பட்டி, தஞ்சை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பங்கேற்றக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேரத்து வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமைக்குரிய தோழர்களே, பாவேந்தர் பாடினார், நமதடா இந்நாடு என்றும் நாம் இந்நாட்டின் வேந்தர், சமம் இந்நாட்டு மக்கள் என்றே தாக்கடா வெற்றி முரசு என்றார் பாவேந்தர். அவருக்கு முன்னோடியாக தமிழ் படைப்புலகின் தலைச்சனாக தற்கால தமிழின் எல்லா வகையான புதிய முயற்சிகளுக்கும் முன்கை எடுத்தவனாக இருக்கக்கூடிய பாரதி, நாம் இருக்கும் நாடு நமதென்பது அறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதை அறிந்தோம் என்று பாடினார். ஆனால் இன்றைக்கு இந்த நாடு நம்முடையதாக இருக்கின்றதா, நாம் உரிமைகளோடு இருக்கின்றோமா என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ் தேசிய பேரியக்கம் அளவில் சிறிய அமைப்பென்றாலும் தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் சொல்வதைப் போல இது தமிழ் இனத்துடைய கொள்கலன். இன்றைக்கு தமிழ் தேசியத்தை ஒரு தேர்தல் அரசியலுக்குள் தேடாமல் ஒரு விடுதலை பெற்ற இறையாண்மை கருத்தியலாக மக்களிடம் கொண்டு சென்றதில் தமிழ் தேசிய பேரியக்கம் முதன்மை பாத்திரம் வகிக்கின்றது. அருமைக்குரிய தோழர்களே, தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்திய இந்த கூட்டரசு கோட்பாடு மாநாடு என்பது இதற்கு முன்னால் நடைபெற்ற தொண்ணூறுகளில் துவங்கி இன்று வரை நடைபெற்றிருக்கக்கூடிய மாநாடுகளுடைய ஒரு முழுமை பெற்ற வடிவமாக நான் கருதுகின்றேன். அந்த வகையில் என்னுடைய நோக்க வரையில் தமிழ் தேசிய பேரியக்கம் கடந்து வந்திருக்கக்கூடிய அது நடத்திய மாநாடுகளின் வழி அது எவ்வாறு இந்த தமிழ் தேசிய இனத்தை தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய உரிமைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு இறையாண்மை உள்ள தேசிய இனமாக அதை உருமாற்றம் செய்திருக்கின்றது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அருமைக்குரிய தோழர்களே, ஒரு அரசு என்றால் ஒரு அரசு என்றால் அதற்கு என்ன இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் அழகாக சொல்கின்றார். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்கின்றார் இறைமாட்சி அதிகாரத்தில். முதலில் ஒரு அரசு என்றால் அதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். அந்த இயற்றப்பட்ட சட்டங்களின் வழியாக அது பொருள் ஈட்ட வேண்டும். அந்த ஈட்டிய பொருளை தன்னுடைய மக்கள் நலன் சார்ந்த பணிகளுக்காக அது செலவிட வேண்டும். இத்தகைய வல்லன்மை வாய்ந்ததுதான் அரசு என்கின்றார். ஆனால் இந்த குறளினுடைய இலக்கணத்திற்கு தமிழ்நாடு அரசு பொருந்தி வருகின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாடு அரசிற்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் கிடையாது. இங்கு இருக்கக்கூடிய சட்டமன்றம் என்பது வெறும் மசோதாக்களைத்தான் நிறைவேற்ற முடியும். ஆளுநர் கையெழுத்திட்டால் தான், இந்திய குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தால் தான், இந்திய நாடாளுமன்றம் அதற்கு அதிகாரத்தை வழங்கினால்தான் அந்த சட்டம் செல்லுபடியாகும். ஆக ஒரு அரசுக்குரிய அடிப்படையான ஒரு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் என்பது தமிழ்நாடு அரசுக்கு இல்லை. அதே போல் பொருள் ஈட்டக்கூடியது, பின்னால் தோழர் அருணபாரதி அவர்கள் பேச இருக்கின்றார்கள். தமிழ்நாடு அரசுக்கு வரி விதிக்கக்கூடிய அதிகாரம் இந்தி சேல்ஸ் டாக்ஸ் விற்பனை வரி இருந்தது. இன்றைக்கு அந்த அதிகாரம் கூட கிடையாது. எல்லாம் சரக்கு வரி, சேவை வரி என்று எல்லா அதிகாரங்களும் மத்திய அரசிடம் போயிட்டு இருந்தது. தமிழ்நாடு மாநிலங்களுடைய அதிகாரப்பட்டியலில் இருந்த கல்வி உரிமை இன்றைக்கு இந்திய அரசுடைய கைகளுக்கு போயிருக்கின்றது. இப்படி எல்லாவித அதிகாரத்தையும் இழந்துவிட்டு எந்த முதல்வர் பதவிக்கு, எந்த கண்காணி பதவிக்கு இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிப்ரவரி இருபத்தி ஐந்தில் அன்றைய தினம் தமிழ் தேச பொதுவுடைமை கட்சி தமிழ்நாட்டுடைய அரசியல் திசைவெளியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முதன்மையான மாநாட்டினை சென்னையில் நடத்தியது. அந்த மாநாடு தமிழ் தேசிய தன்னுரிமை மாநாடு. அந்த மாநாடு மிக அடிப்படையாக சில கூறுகளை தமிழ்நாட்டு அரசியல் நிரலில் முன்வைத்தது. என்னவென்றால், பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய தன்னுரிமை தமிழ் தேசத்திற்கு வேண்டும் என்பதை அது முதன்மையாக வலியுறுத்தியது. இந்த தமிழ் இனத்திற்கு, தமிழர் தாயகத்திற்கு பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய தன்னுரிமை உண்டு, அது தமிழ் தேசத்திற்கு வேண்டும். இந்தியா என்பது தேசம் அல்ல, இந்தியா என்பது தேசிய இன தாயகங்களின் ஒன்றியம் என்று மிக அழகாக அது வலியுறுத்தியது. அந்த மாநாடு தமிழ்நாட்டுடைய அரசியலில் மிகப்பெரிய தாக்கங்களை உண்டு செய்தது. துக்ளக் ஏடு இலக்கு பிரிவினை வழி வன்முறை என்று நான்கு பக்க அளவில் கட்டுரை தீட்டியது. அன்றைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதி சொன்னார், இந்த மாநாட்டை நடத்திய மணியரசன் அவர்களுடைய பின்னால் அவருடைய நிழல் கூட செல்லாது என்றார். ஆனால் இன்றைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து நாம் அதை ஒரு மறு ஆய்வு செய்து பார்த்தோம் என்றால் கருணாநிதியுடைய கல்லறையின் மீது வரலாறு காரி துப்பிக் கொண்டிருக்கின்றது. மணியரசன் உருவாக்கிய தமிழ் தேசியம் என்கின்ற கருத்தியலின் பின்னால் தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். இன்றைக்கு அவர் வட அமெரிக்க தமிழ் பேரவையினுடைய அழைப்பின் பேரில் சென்றிருக்கின்றார். அங்கு செல்லுகின்ற இடங்கள் எல்லாம் திராவிடத்திற்கு எதிரான முழக்கங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. தமிழ் தேசியம் ஒரு தமிழர் பன்னாட்டு சமூகமாக மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் இன்றைக்கு காண்கின்றோம். ஆக ஒரு முதன்மையான மாநாடாக அந்த தொண்ணூறு தமிழ் தேசிய தன்னுரிமை மாநாடு. அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பிப்ரவரி ரெண்டில் திருத்துறைப்பூண்டியில் தீண்டாமை ஒழிப்பு தமிழர் ஒற்றுமை மாநாட்டினை தமிழ் தேச பொதுவுடைமை கட்சி தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்தியது. இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், தமிழர்கள் என்றாலே சாதி என்று திராவிடம் ஒரு பக்கம் ஓனாய் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய அறுபத்தி ஏழு ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஆட்சியில் இருந்திருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆண்டிமுத்து ராசா அவருடைய சொந்த தொகுதியில் ஆன பெரம்பலூரில் அது தனி தொகுதியாக இருந்த பொழுது நிறுத்தப்பட்ட அதே ஆ ராசா இன்றைக்கு அது பொது தொகுதியாக மாற்றப்பட்ட பொழுது அவர் நிற்க வைக்கப்படவில்லை. இதுதான் அவர்கள் உருவாக்கிய சமத்துவம், இதுதான் திராவிடம் பேசுகின்ற சாதி ஒழிப்பு என்பதை புரிந்து கொண்டால் தொண்ணூத்தி ஏழிலேயே காலத்தை முன்னுணர்ந்து கூவக்கூடிய சேவலாக தமிழ் தேசிய பேரியக்கம் இருந்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். அந்த தீண்டாமை ஒழிப்பு மாநாட்டில் தான் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டோரில் ஒருவர் தாழ்த்தப்பட்டவராக தாழ்த்தப்பட்ட சமூகத்தினராக இருந்தால் அவர்களில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். அதே போல் அரசு கட்டித்தரும் குடி குடியிருப்புகள் அனைத்து சாதியினரும் வசிக்கும் கூட்டு குடியிருப்பாக அமைய வேண்டும் என்கின்ற ஒரு முதன்மை தீர்மானத்தை அந்த தீண்டாமை ஒழிப்பு மாநாடு நிறைவேற்றியது. அதுதான் பின்னாளில் தொண்ணூத்தி ஏழு ஆகஸ்டில் பெரியார் சமத்துவபுரமாக திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்தது. இது குறித்து எக்கனாமிக்கல் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்லி என்கின்ற ஏழு இரண்டாயிரத்தி இரண்டு செப்டம்பரில் இந்த சமத்துவபுரம் பற்றிய தன்னுடைய ஆய்வு கட்டுரையில் பதிவு செய்தது. தொண்ணூத்தி ஏழிலேயே இதற்குரிய தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வலியுறுத்தியவர்கள் தமிழ் தேச பொதுவுடைமை கட்சி என்று எழுதியது. ஆக தமிழ்நாட்டுடைய அரசியல் திசைவெளி என்னவாக இருக்க வேண்டும்? இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், காதல் என்கின்ற பெயரால் ஆணவ கொலைகள் தமிழகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கின்றது. அறுபத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்று கூட அந்த ஆணவ கொலைகளுக்கு எதிரான ஒரு கடுமையான சட்டத்தை நிறைவேற்ற மறுக்கிறது என்கின்ற பின்னணியில் புரிந்து கொண்டால் இந்த தீண்டாமை ஒழிப்பு மாநாடு நிறைவேற்றிய தீர்மானங்களுடைய தாக்கங்கள் புரிந்து கொள்ள முடியும். அந்த மாநாட்டில் தான் தண்டோரா போடக்கூடிய பழக்க வழக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியது. இந்த இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அதை ஒட்டிய பரப்புரை இயக்கங்களின் அடிப்படையில் தான் தலைவர் தனிநபர்கள் பெயரில் இருக்கக்கூடிய மாவட்டங்களோ அல்லது அரசின் திட்டங்களுக்கோ வைக்கக்கூடாது என்று இன்றைக்கு பார்க்கின்றோம். உங்களுடன் ஸ்டாலின், நலமுடன் ஸ்டாலின் என்று இவர்கள் பெயர் வைத்துக் கொண்டு உயர்நீதிமன்றத்தினுடைய கண்டிப்பிற்கு ஆளாக்கி கொண்டு இருக்கக்கூடிய பின்னணியில் தனிநபர் வழிபாடாக தமிழ்நாட்டுடைய அரசியலை திராவிடம் மாற்றி இருக்கக்கூடிய பின்னணியில் தான் தமிழ் தேசிய பேரியக்கம் அன்றைக்கு உருவாக்கிய இந்த தீர்மானத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் தோழர்களே, இரண்டாயிரத்தி ஐந்தில் வெளியாரை வெளியேற்றுவோம், மண்ணின் மக்களுக்கே வேலை என்கின்ற மாநாட்டை மே இருபத்தி ஒன்றில் ஈரோட்டில் தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்தியது.
அன்றைக்கு அந்த மாநாட்டை பாரதிய ஜனதா கட்சியினர் எதிர்த்தனர், மார்வாடிகள் எதிர்த்தார்கள், சேட்டுகள் எதிர்த்தார்கள். இவர்களோடு கூட தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி என்கின்ற தோழர்கள் எதிர்த்தார்கள், மக்கள் கலை இலக்கிய கழக தோழர்கள் எதிர்த்தார்கள். இன்றைக்கு அவர்கள் திமுகவுடைய கையாளாக மாறி அதற்கு வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பின்னணியில் இந்த வெளியாரை வெளியேற்றுவோம் என்கின்ற முழக்கத்தை இரண்டாயிரத்தி ஐந்தில் ஏறக்குறைய ஒரு தலைமுறை காலத்திற்கு முன்னால் தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த மக்களுக்கு சொன்னது. இன்றைக்கு பார்க்கின்றோம், பீகாரிகள் ஏறக்குறைய பத்து லட்சம் பேரை வாக்காளர்களாக மாற்றக்கூடிய ஒரு சூழல் வந்து கொண்டிருக்கின்றது. வெளி மாநிலத்தவருக்கு வாக்காளர் அட்டை வழங்காதே, குடும்ப அட்டை வழங்காதே என்று பரப்புரை இயக்கங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்திய இயக்கம் தமிழ் தேசிய பேரியக்கம். ஆக இன்றைக்கு வருகின்ற ஆபத்தை முன்னுணர்ந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றிற்கு பின்னால் இந்த மண்ணில் குடியேறிய அனைவரும் அயலார், அவர்கள் அனைவரையும் வெளியேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவான வரையறையை தமிழ் தேசிய பேரியக்கம் வரையறுத்து கொடுத்தது. இது பற்றி பலர் பல்வேறு கருத்துக்கள் பேசினார்கள். ஆனால் சொல்லுகின்ற எவரும் தீர்வை சொன்னார்களா என்கின்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும். இன்றைக்கு இந்த கூட்டரசு கோட்பாடு மாநாடு பற்றி கூட பல்வேறு திறனாய்வுகள் வருகின்றன, நாம் வரவேற்கின்றோம். ஆனால் அப்படி திறனாய்வு செய்கின்றவர்கள் அதை விட ஒரு படி முன்னதாக முன்னேறி சென்று இந்த இனத்துடைய விடுதலைக்கு ஏதேனும் பங்களிப்பு செய்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் பொருள். இவர்கள் தமிழ் தேசியம் அல்லது தமிழ் தேசிய பேரியக்கத்தை எதிர்ப்பதன் வாயிலாக திராவிடத்திற்கான தங்களுடைய விசுவாசத்தை காட்டக்கூடிய வாய்ப்பாக அதை கருதி கொண்டிருக்கின்றார்கள். அருமைக்குரிய தோழர்களே, அதே போல இரண்டாயிரத்தி ஒன்பதில் இதே திருச்சி மண்ணில் தமிழ் தேசியம் சிறப்பு மாநாட்டை தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்தியது. ஈழ அழிவுக்கு பின்னால் மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் அழிக்கப்பட்ட பின்னால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் கையறு நிலையில் கண்ணீர் விட்டுக் கொண்டிருந்த பொழுது கண்ணீரை தொடையுங்கள், களத்திற்கு வாருங்கள் என்கின்ற முழக்கத்தோடு அந்த சிறப்பு மாநாட்டினை தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்தியது. அந்த மாநாட்டில் தமிழீழம் மலரட்டும், தமிழ் தேசம் வெல்லட்டும், தமிழர் சர்வதேசியம் மலர வேண்டும் என்கின்ற முழக்கத்தை, கோட்பாட்டை அன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கம் முன்வைத்தது. ஏறு தழுவல் என்கின்ற சல்லிக்கட்டு போராட்டத்தில் சல்லிக்கட்டுக்கே தொடர்பில்லாத லண்டனிலும் துபாயிலும் தமிழர்கள் போராடினார்களே, அதுதான் பன்னாட்டு தமிழர் சர்வதேசியம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு அந்த எழுச்சி வந்திருக்கின்றது. எந்த மணியரசன் பின்னால் நிழல் செல்லாது என்றார்களோ அவருக்கு பின்னால் வரலாறு போய்கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு பின்னால் இங்கிருக்கக்கூடிய பொது உடைமைவாதிகளும் திராவிடத்திலிருந்து வெளியேறுகளும் நொண்டி எடுத்துக்கொண்டே அந்த வரலாற்றின் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். ஸ்டெர்லைட் ஆலையில் பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது அனில் அகர்வாலின் லண்டன் வீட்டை முற்றுகையிட்டு தமிழர்கள் போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டத்திற்கு எழுச்சியை திராவிட இயக்கம் கொடுக்கவில்லை, மாறாக தமிழ் தேசிய பேரியக்கம் கொடுத்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அருமைக்குரிய தோழர்களே, இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மூன்றில் சென்னையில் தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கே என்கின்ற மாநாட்டினை நாங்கள் நடத்தினோம். அந்த மாநாட்டில் தான் தமிழர் வேலை உறுதி சட்டம் என்கின்ற ஒரு சட்ட முன்வரைவை முன்வைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அன்றைய தினம் முதல்வராக இருந்த எடப்பாடி அவர்களுடைய முகாம் அலுவலகத்திலும் நேரில் சென்று கையளித்தோம். ஆனால் இன்று வரை தமிழருக்கான தமிழ்நாட்டு இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் ஏறக்குறைய நம்முடைய வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்துவிட்டு ஒரு கோடி இளைஞர்கள் காத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேலை இல்லை. பிஹெச்டி படித்து முனைவர் பட்டம் முடித்தவர்களுக்கு பல்கலைக்கழகங்களில் பகுதி நேர வேலை கொடுக்கின்றார்கள். அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய சம்பளம் பதினைந்தாயிரம். இன்றைக்கு பொறியியல் பட்டம் முடித்துவிட்டு இரண்டு பட்டங்கள் பட்டயங்கள் முடித்தவர்கள் ஸ்விக்கியிலும் ஜொமாட்டோவிலும் வீடு வீடாக சென்று உணவு பொட்டலங்களை விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தமிழர் தாயகத்தை ஒரு திறந்த வெளிக்காடாக மாற்றி அயலார் குடியேற்ற, அயல் மாநிலத்தவர் இந்த மண்ணின் வளங்களை சுரண்டி கொழுப்பதற்கு இந்தியா திட்டம் தீட்டுகிறது. அதற்கு திராவிடம் துணை போகின்றது. இது ஏதோ வம்படியான குற்றச்சாட்டு இல்லை. இன்றைக்கு திருப்பூரிலும் கோவையிலும் மிக எண்ணிக்கையில் அயல் மாநிலத்தவர் வந்து குவிந்திருக்கின்றார்கள். அவர்கள்தான் இன்றைக்கு தேர்தலில் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வானதி சீனிவாசனுக்கான வாக்கு சேகரிப்பில் ஜிந்தகி கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில வாக்கு கேட்டவர்கள், முரசொலி மாறன் படத்தை போட்டு சென்னையில அங்கு மார்வாடிகள் அதிகமாக இருக்கக்கூடிய சவுகார்பேட்டை பகுதியில் ஹிந்தியில் துண்டறிக்கை அச்சடித்து வாக்கு கேட்டவர்கள் இந்த திராவிட இயக்கத்தவர்கள், மறந்து விடாதீர்கள். ஆக அந்த பின்னணியில் தான் தமிழ்நாடு தமிழர் தாயகமாக நீடிக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணின் மக்களுக்கான வேலையை உறுதி செய்ய வேண்டும். ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றுக்கு பின்னால் இங்கு வந்த அயலாரை வெளியேற்ற வேண்டும். அவர்களுக்கு வாக்காளர் அட்டையோ குடும்ப அட்டையோ வழங்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மூன்றில் தமிழ் தேசிய பேரியக்கம் மாநாட்டினை நடத்தியது. அதே போல இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி இருபத்தி ரெண்டு தஞ்சையில் பெருவுடையார் கோவில் தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்துக என்று ஒரு மாநாட்டினை நடத்தினோம். வெறும் அரசியல் முழக்கங்களை மட்டுமல்லாமல் பண்பாட்டு கூறுகளையும் இணைத்து, மெய்யியல் கூறுகளையும் இணைத்து ஒரு தேசிய இனத்தினுடைய அனைத்து வகையான தேவைகளையும் பூர்த்தி செய்கின்ற விதமாக அதனுடைய எல்லா நிலையிலும் எல்லா வகையிலும் அதனுடைய உரிமைகளை மீட்கக்கூடிய போராட்டங்களுக்குரிய களத்தை அமைத்துக் கொடுத்தது தமிழ் தேசிய பேரியக்கம். அன்றைக்கு தஞ்சை பெரிய கோயிலில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் கோபுரத்தில் தமிழ் ஒலித்தது.
அதனுடைய நீட்சியாக கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயம், இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கு வரை நாம் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஐயாயிரம் ஆண்டுகளமாக ரத்தத்தில் ஊறி போன அந்த ஆரிய அடிமைத்தனத்திற்கு எதிரான ஒரு எழுச்சி முழக்கத்தை தமிழ் வழியில் நாம் நம்முடைய கோவில்களில் வழிபாடு நடத்த வேண்டும், தமிழர்கள் வழிபாடு நடத்த வேண்டும். கோவில் கருவறை, கோவில் வேள்விச்சாலை, கோபுர கலசம் என்று எல்லா நிலைகளிலும் தமிழ் மந்திரங்கள் முழங்க வேண்டும் என்பதற்குரிய மாநாட்டை நடத்தியது தமிழ் தேசிய பேரியக்கம். இவற்றினுடைய ஒட்டுமொத்தமான ஒரு கூறாகத்தான் கடந்த மே பத்து தஞ்சையில் தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த கூட்டரசு கோட்பாட்டு மாநாடு நடத்தியது. அந்த மாநாட்டில் ஏறக்குறைய இருபத்தி மூன்று தீர்மானங்களை நிறைவேற்றினோம். அதில் முதன்மையாக இந்தியாவை முழுமையான கூட்டரசாக மாற்றுக. இது ஏதோ தமிழ்நாட்டில் எழுகின்ற குரல் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இன்றைக்கு இதற்கு ஆதரவான குரல் எழுந்து கொண்டிருக்கின்றன. நாம் ஜிஎஸ்டி குறித்து பேசுகின்றோம். சில ஆண்டுகளுக்கு முன்னால் கர்நாடகத்துடைய முதல்வராக இருக்கக்கூடிய சித்தராமையா சொன்னார், நீங்கள் தென் மாநிலங்களிலிருந்து அதிகமாக வரி வசூலித்துக் கொண்டு வட மாநிலங்களுக்கு கொடுக்கின்றீர்கள், எங்களிடம் ஒரு ரூபாய் வசூலித்தால் இருபத்தி ஒரு காசு தான் திருப்பி தரீங்க, தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ஆறு காசு தான் திருப்பி தரீங்க, ஆனால் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் அதிகமாக தருகின்றீர்கள் என்று குரல் எழுப்பினார். இன்றைக்கு பஞ்சாபில் தேசிய இனங்களுக்கான போராட்டங்களுக்கான உரிமை குரல் எழுந்து கொண்டிருக்கின்றது. வடகிழக்கு மாநிலங்களில் தங்களுடைய சுய அடையாளங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு தேசிய அடையாளத்தை முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டினை தஞ்சையில் நடத்துகிறோம். ஆளுநர் பதவி, நம்ம இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம் தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றிருக்கு, ஆனா ஆளுநர் வாங்கி போட்டு உட்கார்ந்து இருக்கிறார். உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அந்த பத்து சட்டங்களையும் உடனடியாக நாங்கள் அமல்படுத்துகின்றோம் என்கின்றார்கள். ஆனால் கொல்லைப்புறம் வழியாக, உயர் நீதிமன்றத்தின் வழியாக மீண்டும் அந்த தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களில் வேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை தடை செய்திருக்கின்றார்கள். என்றால் நாம் நமக்குரிய முழுமையான சட்ட உரிமையோடு இருக்கின்றோமா என்பதை கேள்வி எழுப்பிக் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு மாநிலமாக இல்ல, இந்தியாவின் காலனியாக இருக்கின்றது. இந்தியா பிறந்த பொழுது இந்துத்துவா அரியணை ஏறிவிட்டது. நாம் ஆரியத்துவாவினுடைய அந்த அரியணையிலிருந்து, அதனுடைய ஆட்சி பரப்பிலிருந்து மீள வேண்டும் என்றால் முதன்மையாக இந்தியாவை முழுமையான கூட்டரசாக மாற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் தான் தமிழ் தேசிய பேரியக்கம் அந்த கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டினை தஞ்சையில் நடத்தியது. இது எதிர்கால தமிழ்நாட்டுடைய திசைவெளி, தமிழ்நாடு அதன் பின்னால் செல்லும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.